பிரபல இசையமைப்பாளர் தேவா தன்னுடைய தேவா த தேவா இசை கச்சேரியை ஜனவரி 17ஆம் தேதி கரூர்ல நடத்த இருக்கிறாராம். இந்த நிகழ்வுக்காக செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அப்போ ஊர்ல வந்து கச்சேரி செய்ய எனக்கு அவ்வளோ ஆசை. என் பாடல்கள் எல்லாமே ஊர்ல இருக்கிறவங்க ரொம்ப ரசிப்பாங்க. மெலடி, கானா, ஃபோக் என பல வகை பாடல்களை செஞ்சிருக்கேன். அந்த பாடல்கள் எல்லாம் 30 வருஷம் கழிச்சும் இப்போ வைரல் ஆகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு தூதுவளை இலையரைச்சி, எருக்கஞ்செடியோரம், பஞ்சு மிட்டாய் சீலைக்கட்டி இந்த பாடல் எல்லாம் நான் போட்டதுன்னே தெரியல. ஆனா இன்றைய காலகட்டத்துல ஊடகங்கள் மூலம் அது எல்லாம் என்னுடைய பாடல் தான் தெரிய வரும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இதெல்லாம் நான் போட்ட பாடல் என தெரியவில்லையேன்ட்டு நான் நெடுநாள் ஏக்கம் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நான் கானா பாட்டு மட்டும்தான் அப்படின்ட்டு எனக்கு முத்திரை குத்தி இருக்கிறாங்க. கானா பாடல் ஒரு கண் என்றால் மெலடி இன்னொரு கண். கானா பாடல் இல்லைன்னா நான் உலகம் முழுக்க ரீச் ஆயிருக்க முடியாது. மெலடி பாடல்கள் இப்போதும் கச்சேரியின் போது ரசிக்கப்படுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்ட்டு தேவா ரொம்ப நெகிழ்ச்சியா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான் காப்புரிமை எல்லாம் கேட்கறது இல்லை. அப்படியே கேட்டாலும் அது எங்கேயோ போய் முடியுது. ஸோ நான் காப்புரிமை எதுக்குமே கேட்கறது இல்லை. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்கன்னு தேவா சார் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு கேட்டா, 90ஸ்கள்ல நான் இசையமைச்சு நிறைய பாடல்கள் இப்போ பேசப்படுது. இப்போ ஒரு படத்துல கூட கருகரு கருப்பாயின் பாடல் வந்து பெரிய ஹிட் ஆயிருக்கு பாருங்க. அதை நான் 1992ல இசையமைச்சு உருவாக்குனேன். ஒரு பொருள் வாங்குறதுக்காக இப்ப ரீசெண்டா ஒரு மாலுக்கு போயிருந்தேன். அப்போ தன்னுடைய அப்பாவோட ஒரு சின்ன பையன் வந்திருந்தான். அப்ப அந்த அப்பா கரு கரு கருப்பாய் பாடல் கேட்டியேப்பா, இவர் தான் அதுக்கு மியூசிக் போட்டாருன்னு என்ன காட்டினாரு. உடனே அந்த சின்ன பையன், அப்படியா, சூப்பர் அங்கிள், ரொம்ப நல்லா இருந்தது அங்கிள், எனக்கு கை கொடுத்தான். நான் அங்கிள் இல்லடா உனக்கு தாத்தா அப்படின்னு சொல்லி பேசினேன். இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு நான் தான் அந்த பாடலுக்கு இசை அமைச்சிருக்குன்றது தெரியறதே எனக்கு போதுங்க, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்ட்டு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் பேசியிருக்கிறாரு. பாருங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மனசு தேவா சாருக்கு.